கோமிகி அணை, மணிமுக்தா அணைகளின் எழிலும், பெரியார், சிறுக்கலூர் மேகம் அருவிகளின் குளிர்ச்சியும், திருக்கோயிலூர் உலகளந்த பெருமாள் கோயில், வீரட்டேஸ்வரர் கோயில், ஆதி திருவரங்கம், திருநெடுங்கொண்டை போன்ற தலங்களின் ஆன்மீகம் நிறைந்த கள்ளக்குறிச்சி மாவட்ட அரசு நலத்திட்ட விழாவில் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். உங்க மாவட்டத்துக்கான புதிய ஆட்சியர் கட்டடம், அதனுடைய திறப்பு விழா உள்ளிட்ட முன்னூற்றி நாற்பத்தோரு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்தும், முன்னூற்றி எண்பத்தி ஆறு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அறுபத்தி ரெண்டு புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும், பல்வேறு துறைகளின் சார்பில் மொத்தம் ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பயனாளிகளுக்கு ஆயிரத்தி நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகள் வழங்குதல்னு இந்த விழா ஒரு முப்பெரும் விழாவாக தொடங்கப்பட உள்ள திட்டங்களை நான் சொல்ல வேண்டும். அதையும் சுருக்கமாக சொல்றேன். முதல் அறிவிப்பு, ரிஷிவந்தியம் பகுதி மக்களுடைய நீண்ட கால கோரிக்கைப்படி வானாபுரத்தை தலைமையிடமாக கொண்டு புதிய ஊராட்சி ஒன்றியம் உருவாக்கப்படும். மேலும் ரிஷிவந்தியத்தில் ஆறு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய ஊராட்சி ஒன்றிய கட்டடம் கட்டப்படும். இரண்டாவது அறிவிப்பு, புதிதாக அமைக்கப்பட்டுள்ள உளுந்தூர்பேட்டை அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கல்லூரி கட்டடம் கட்டப்படும். மூணாவது அறிவிப்பு, உளுந்தூர்பேட்டை வட்டத்தில் உள்ள சேந்தநாடு கிராமத்தில் ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் புதிய சிட்கோ தொழிற்பேட்டை பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும். சங்கராபுரம் பகுதி பொதுமக்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில புதுப்பாலப்பட்டு கிராமத்தில் பதினெட்டு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய துணை மின் நிலையம் அமைக்கப்படும். அஞ்சாவது அறிவிப்பு, சின்னசேலம் வட்டத்தில் மூணு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் நிலைய கட்டடம் கட்டப்படும். ஆறாவது அறிவிப்பு, திருக்கோயிலூர் பகுதி விவசாயிகளுடைய நலனுக்காக அரியூர் கிராமத்தில் அஞ்சு கோடியே நாலு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சேமிப்பு கிடங்குகள் அமைக்கப்படும். ஏழாவது அறிவிப்பு, கல்வராயன் மலைப்பகுதி பழங்குடியின மகளிர் பயன்பெறக்கூடிய வகையில மகளிர் விடியல் பயணம் திட்டம் விரிவுபடுத்தப்படும். எட்டாவது அறிவிப்பு, புதிதாக அமைக்கப்பட்ட கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு நூற்றி இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் மற்றும் குடியிருப்புகள் அமைக்கப்படும். இப்படி வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்குன்னு எந்த பாகுபாடு இல்லாம எல்லா மாவட்டங்களுக்கும் அவங்க எதிர்பார்ப்புகளை, விருப்பங்களை, கோரிக்கைகளை நிறைவேற்றுகிற ஆட்சியா நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதுக்கு சாட்சி தான் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் தனிக்காட்டு ராஜா என்பது போல, புரியுதுல்ல? இந்தியாவிலே தமிழ்நாடு தான் தனிக்காட்டு ராஜா என்பது போல நாம் பெற்றுள்ள பதினொன்னு புள்ளி ஒன்னு ஒன்பது விழுக்காடு இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி. ஜிஎஸ்டிபிலையும் தமிழ்நாடு தான் நம்பர் ஒன். மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியா, ஆட்டோமொபைல் ஏற்று உற்பத்தியா, தோல் அல்லாத காலணிகள் உற்பத்தியா, ஸ்டார்ட் அப் தரவரிசையா, எல்லாத்துலயும் தமிழ்நாடு தான் லீடர். இங்க நிறைய பெண்கள் வந்திருக்கிறீங்க. இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதும் நாளைக்கு நீங்கெல்லாம் அவங்கவங்க வேலைக்கு போயிடுவீங்க. இப்படி இந்தியாவிலேயே பெண்கள் அதிக அளவுல தொழிற்சாலைகளை பணிபுரிவது நம்ம தமிழ்நாட்டில் தான். உளுந்தூர்பேட்டையில சிப்காட்ல ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ரெண்டு கோடி ரூபாயில உருவாக்கிட்டு வர காலணி உற்பத்தி ஆலையோட கட்டுமான பணிகளை பார்த்துட்டு தான் இங்க வந்திருக்கிறேன். இருபதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்க போற அந்த நிறுவனம் தன்னுடைய அடுத்த விரிவாக்கங்களை தமிழ்நாட்டில் தான் தொடங்கணும்னு கோரிக்கை வச்சுட்டு வந்திருக்கிறேன். தமிழ்நாட்டு வளர்ச்சியோட அடுத்த பார்ட் தொடங்க போகுது. அதுக்கு நீங்க எல்லாரும் துணையா எப்பவும் இருக்கணும்னு கேட்டுக்கொண்டு உங்கள் முதலமைச்சரா, உங்களின் ஒருவனா கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.